Bound to his spirit, and will help you fulfill your promise to the children. Look after Benny and Saya. Their brother's fate will be difficult for them to
Oh nice guys. இந்த தாத்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மள மாதிரியே ஒரு இது வச்சுருக்காரு. இவரே பக்கத்துக்கு ஒரு ஆவி மாதிரி தான் தெரிகிறாரு எனக்கு. அதான் என்னென்னா, அந்த டோரோங்கிற பையன் வந்து ரொம்ப நல்ல பையனா, அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் ரொம்ப புத்திசாலியானவங்க, அவங்க அண்ணனை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணால் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் ஒரு மாஸ்க்கை கொடுத்துருக்காரு. அந்த மாஸ்க்கை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒளிஞ்சிட்ருக்க ராட்ஸு, அப்புறம் எங்கேயாவது அந்த ஆவிகளால் போட்டப்பட்ட போட்ட போடப்பட்ட கட்டுக்கள் இதெல்லாம் அவிர்க்க உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு மாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் இந்த கெனா அவங்க அப்பாவும் வந்து இதே மாதிரி ஒரு ஸ்பிரிட் கைடராக தான் இருந்தாராம். அந்த தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, அந்த கெட்டவன் வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கெட்ட ஆவிகள் நிறைய இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் இருக்க ஆவிங்களுக்கு அந்த ஆவிகள் உலகத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத இங்கே மீன் பண்ணுறாரு கைஸ். ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது, இந்த கேமோட அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே எதுவும் கிடையாது, ஜஸ்ட் இந்த ஷ்ரைனை மட்டும் பவர் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே இருக்க மக்கள், அதாவது இறந்த ஆவிகள் வந்து எப்படி கௌரவப்படுத்துவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாஸ்க்கை கொடுத்து கௌரவப்படுத்துவாங்களாம். ஸோ அதுவும் அந்த தாத்தா சொன்னார் கைஸ். தாத்தா சொன்ன கதை இங்கே தான் போகணுமா? அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் இருந்தாங்களே, ஸோ அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ். அங்கே ஏதாவது நமக்கு காமிச்சு போகிறாங்க. மேபி செப்பரேட் வழியாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். Okay, so far game is very good guys. ரொம்ப நல்லாயிருக்கு, அருமையான ஸ்டோரி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அப்புறம் தாத்தா வந்து நீ எப்படி இங்கே நீங்கள் வரமாட்டேன்னு என்கிட்ட ஏதோ ஒன்று சொன்னிச்சு, ஆனால் நீ வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணார். அது என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இங்கே தான் வழி இருக்குது. இந்த டோரோவின் மாஸ்கை வியர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். குட்டி குழந்தைகளே,
Hey, is that Taro's mask? Did Zaju give it to you?
ஜாஜு தாத்தா பேர்.
Maybe you can use it to open this barrier.
ஓ, இந்த மாதிரி பேரியர்களை ஓப்பன் செய்ய தான் இந்த மாஸ்க் இருக்குது guys.
Hey, is that Taro's mask? Did Zaju... Maybe you can use it to open this barrier.
ஓகேம்மா செல்ல குட்டீஸ். ஓ, மாஸ்கை யூஸ் பண்ணுவோமா?
What's that?
O Nice guys.
Follow it. Maybe it will lead us to Taro.
அப்போ அந்த போர்ட்டல் மாதிரி பிளாக் ஆகிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்க்கை வச்சு தான் பண்ண முடியும். இந்த மாஸ்க்கை வச்சே பண்ண முடியுமான்னு தெரில. பட் போகும் இடமெல்லாம் நான் ரூட் அடித்து கொண்டே போவேன்.
நம்ம அந்த ஸ்கில்லு அப்கிரேடு இருக்குது பாருங்கள். ஓ, ராட் லெவல் இதை வச்சு தான் கைஸ் அன்லாக் ஆகுது. பத்து ராட் இருந்தால் தான் அடுத்து நம்மளால் பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ராட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஸ்டோரி கேம்ஸே நிறையா, இந்த அதாவது இந்த கேம்ஸோட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே கைஸ், இந்த ராட்ஸை நம்ம எவ்வளோ கலெக்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்தா நம்மளால் ஸ்கில்லே பர்ச்சேஸ் பண்ண முடியுது. ஸோ இன்னும் மேலும் சில ராட்கள் நமக்கு தேவை. இங்கே ஒரு வீடு இருக்குது, ஓப்பன். எங்களுக்கு எல்லாரும் இந்த கோல், அதாவது இந்த தடி மாதிரி கீழே ஒரு குச்சி வச்சுருக்காங்களே, இந்த குச்சியில் தான் எல்லாருக்கும் பவர் இருக்க போகுது. விச்சஸ் மாதிரி, சூனியக்காரிங்க மாதிரி இந்த குச்சி தான் எங்களோட பவராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கே போகிறதுக்கு மேஸ்க் யூஸ் ஆகுமா? நம்ம ஏதாவது ரோட் நம்மக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பிளான் பண்ணிச்சுன்னா இதை வச்சு பிடிச்சி போடுவோம். பிடிச்சி பட் மூவ் பண்ண முடியல. இந்த மேஸ்கை போட்டு சுற்றி பார்க்க தான் முடியுது. நம்ம பாய்ஸை வச்சு இதை மூவ் பண்ண வைக்கலாமே, முடியாதோ? ஏய், இங்கே தான் இருக்குப்பா, பார்த்தீங்களா? மிஸ் பண்ணிட்டேன். சிச்சோ, ஆனால் எதுவுமே பண்ண முடியல. ஜஸ்ட்டு ஷைனிங் தானா, அவ்வளோதானா, அம்புட்டு தானா? ஸோ இங்கேருந்து ஒரு அழகான பார்வை பார்க்கலாம் இந்த இடத்த. ஸோ உங்களுக்காக நம்மக்கிட்ட இருக்க ராட்டை ஒரு பார்வை. ஓ, ஒன்று ஒன்றுக்கும் அந்த மாதிரி பண்ணணுமா? அட பாவீங்களா, நான் கூட ஒன்றுக்கு மட்டும் தாங்க இது வாங்கினா எல்லாத்துக்கும் வந்துடும்னு நினச்சேன். பாருங்கள், எல்லாத்துக்குமே வாங்கணும் போல. ரெண்டு இதுக்கு நான் வாங்கியிருக்கேன். அம்புட்டு காசுக்கு நான் எங்கே போவேன்? ஓகே, இந்த மாதிரி ஹிடன்ஸை பார்க்குறதுக்கு யூஸ் ஆகுது. அது வரைக்கும் ஆகுது.
Go get it.
Nice guys. Okay, இது எதுவும் இல்லை கைஸ். வழியை நோக்கி செல்லலாம், போகலாம் வழியை நோக்கி. இந்த வீட்டுக்கு எப்படி செல்வது? இங்கே சைடில் ஒரு வழி இருக்கிறது.
Over there.
ஆ, இங்கே வச்சுருங்கம்மா. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள் கைஸ். போங்கடா போங்கடா, சட்டை விட்டுன்னு வைங்கடா, வேலையை பாருங்கடா. ஆ, good boys, thank you so much செல்ல குட்டிகளே. ஓ, இப்படி தான் உள்ளே வரணுமா இங்கே? எப்படி?
Belong to the villager. Return it to their house. In the villager location is marked on map. இது சைடு மிஷன் மாதிரி இருக்கே.
Can you move that for me?
Thank you செல்லா குட்டீஸ். இது ஏதோ ஒரு வில்லேஜரோட தான், அதை வந்து அவர்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, இங்கே தான் டெலிவரி பண்ணணுமா? நல்லா இருக்கே. ஆஹா, ஒரு வழி கிடைத்து விட்டது கைஸ். அநேகமாக இங்கே ஒரு சண்டை வரும்னு இப்போ நான் நினைக்கிறேன். இந்த ஜந்துக்களை போட்டு தள்ளுவோமா? ஓ, இது ஒரு அடி அடித்தாலே லைஃப் குறையுதா? ஈஸிலி எப்படி வித்த காட்டுங்கம்மா. செத்திங்களேடா. ஓ கைஸ், சாட்டுன்னு சொல்லி முடிங்க. ஆஹா, இதை சுற்றி இந்த சூனியமெல்லாம் ஒளிஞ்சிச்சு கைஸ். ஆஹா, ஆவி கைஸ். இந்த ஒவ்வொரு ஆவி போகும்போதும் இவளோட அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நெக்லஸில் ஏதோ ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகுது, கவனிச்சிங்களா? மேபி அதுதான் அவளோட பவருக்கு யூஸாக, அதாவது அவளோட பவர் ஜென்ரேட் ஆகிறதுக்கு அதான் மெயின் பர்பஸ்ன்னு நினைக்கிறேன். இவ எத்தனை ஆவி அனுப்புகிறாலோ அதுக்கேற்ற மாதிரி அதில் பவர் ஏறுமோ என்னமோ தெரில. போக போக பார்க்கலாம். Nice nice game is so far so good guys. ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, இருக்கட்டும். ராட்டுக்குட்டீஸ் இங்கே ஒரு மூணு ராட்டு இருக்குங்க. நம்ம ஆளுங்க தானா இல்லை புதுசான்னு தெரில. மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர் வந்துட்டார், கிடைச்சாரு கைஸ் நமக்கு ஒருத்தர். இன்னும் அஞ்சு ரோட்டுக்கு நான் எங்கே போவேன்? இன்னும் இதே மாதிரி ஒரு அஞ்சு ராட் எடுக்கணும் கைஸ். அடுத்த ஸ்கில் நம்ம ஏற்றணும் அப்படின்னா இன்னொரு அஞ்சு ராட் தேவை. ஸோ எங்கே போயிடுவானுங்க, எங்கே தான் எங்கேயாவது கிடப்பானுங்க, கண்டுபிடிச்சிடலாம் விடுங்க. So nice. Melting fast is here. Let's see to fast. ஓ, இந்த ஒவ்வொரு வீடும் திறக்க ஓப்பன் செய்ய வேண்டும் என்றால் இங்கேயும் அப்பா ஆசிட் மாதிரி இருக்குது.
இங்கே ஏதோ பயங்கரமான சம்பவம் செய்ய காத்திருக்கு கைஸ். ஓகே, இந்த ஒவ்வொரு வீடியும் நம்ம ஓப்பன் பண்ணால் அதுக்கு ஏதாவது பொருள் வைக்கணும் கைஸ். அந்த பொருள் என்னங்கிறது தான் மேட்ரு இப்போது. பட் இதெல்லாம் இப்போ வர முடியுமான்னு தெரில. தண்ணி மாதிரி இருக்குது, கீழே விழுந்தா அக்கா தர்சாயிருவாங்க. சரி ஓகே, வாங்க வழிக்கு போகலாம். இதெல்லாம் மேபி வேறு ஏதாவது ரீசனுக்காக இப்போதைக்கு அப்படி இருக்கும். வரும்போது கூட கிளியர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இந்த வழி தான் ரிட்டர்ன் வருவோம்னு நினைக்கிறேன். Let's see guys, பார்ப்போம். ஸோ ஃபார் கேம் is ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த கேம் பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே இந்த கேம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களோட லைக், ஷேரு, கமெண்ட்டு இதுக்கெலாம் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அது the rod can purify special flowers to restore Kena's health. Send your rod on them pressing box outside of combat. Kena's health restore automatically. கரெக்டாக பிளாக் பண்ணது கைஸ். ஆஹா, இங்கேயும் வழி இல்லையா? இவனை எப்படி அடிக்கிறது இல்லை கைஸ், சீல்டு வச்சிட்ருக்கான் கோமாளி. ஓ, இந்த நாய் ஹெவி கைஸ், ஹெவி சீல்டு போட்டு ஹெவி சாரி ஹெவி அட்டாக் போட்டு அடிக்கணும். இதுதான் மேட்ரா? அதனால தான் வந்துட்டு அடி வாங்கிட்டாங்க. ஓகே ஓகே, இல்லை யாருக்கிட்ட ஹோ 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 வேணா எடுத்துக்கலாம். லைஃப் நம்ம கம்மியாக இருக்கும் பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, இந்த மாதிரி ஸ்லோ மோஷனில் காட்டினாங்கனாவே கதை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்தை பசுமையாக மாற்று.
ஆஹா, ரொம்ப சூப்பராக இருக்குது கைஸ். க்ரீனிஷாக பார்க்கும்போது தான் ரொம்ப அழகாக இருக்குது. செல்லக்குட்டீஸ் போய் சாப்பிடுங்க.
Look, Kena, I know what that is. It's a forest tear.
Bring your rod together. Forest tears temporarily restore the rod on their original form. So forest வந்து டெம்பரரியாக ராட்டோட ஒரிஜினல் ஃபார்ம் இது பண்ணுவான். Use move the cloud. In this form the rod can attack enemies, destroy barrier, clear corruptions. Oh,
Whoa, look what happened to the rod. He's so cute. Look at him go. Does he know any tricks, Kena?
எங்கடா வருது வழி விட்டதுற. ஓ, இதை யூஸ் பண்ணி இங்கே கொண்டு வரணுமா உங்களை? பாய்ஸ் இங்கே வாங்க. என்னாச்சுடா உங்களுக்கு அங்கே ஓட்டிகிட்டு இருக்கீங்க? சீக்கிரண்டா செல்லம், லைஃப் வேறு இல்லைடா அதில். ஆ, very good very good. வலிகளை clear பண்ண யூஸ் பண்ணுறது. ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட் எடுத்தோன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எதுக்கும் கிளியர் பண்ணி வச்சுருவோம். ஓ, ஆட்டோமேட்டிக் கிளியர் ஆகிடுச்சா? நைஸ். ஓகே கைஸ், சீக்கிரம் முடிச்சுடுங்க. ஓகே, இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
Over here, Kena. There's something in the ground.
ஆ, குட்டீஸ் இங்கே போயிட்டீங்களா?
I bet a forest tear can grow here. Get that. Right there.
ஓ, இது எதுக்கு யூஸ் பண்ண இப்போ தெரிஞ்சிச்சு கைஸ். அதில் வச்சுருக்க சில குட்டீஸ், அப்போ தான் இந்த க்ளவுடை ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ ஒரு வெளியே ஒரு க்ளவுட் மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணோம் இல்லையா? ஸோ அது வரத்துக்கு இதாக அப்போ தான் கிளியர் பண்ண முடியும்.
Hey, the little rock guys did it. They made another one.
So செல்லக்குட்டீஸ் அங்கே போங்க.
Very good. நமக்கு ஒரு ட்ராப்பியும் கிடைத்து விட்டன கைஸ். ஆஹா ஆஹா ஆஹா, வெரி குட் வெரி குட். சொன்னி போய் அங்கே அடிங்க, அடிக்கிற அடி மரண அடியாக இருக்கணும். ஓடு. அடுத்து இங்கே போங்க, முடிச்சு விடுங்க அதையும். Okay, good good good. இந்த குழந்தைங்கன்னா அடிக்கடி மறைஞ்சிடறாங்க, அதை கவனிச்சிங்களா? அப்பப்போ நமக்கு டே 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 இதுதான்டா எனக்கு உங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். ம், அவ்வளோதான்டா. ஓகே கைஸ், நம் தப்பிக்க வழி வந்து விட்டது. போகலாம் போகலாம் போகலாம். So far so good guys. Game ரொம்ப நல்லாயிருக்கு. விஷுவல் ட்ரீட்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு கேமில். அதே மாதிரி ஸ்டோரி வைஸுமே நல்லா தான் போகுது. இன்னும் என்னென்ன இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு போக போக தான் தெரியும். இன்னும் கேம் எப்படிலாம் மூவ் அப் ஆக போகுதுன்னு போக போக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்களாம் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்தா நல்லாயிருக்கும். இங்கே ஏதோ இருக்குது கைஸ். ஓ, நியர்பை வந்துட்டோம் கைஸ். ஓகே, குழந்தைங்களாம்
There's more poison ahead. We'll just wait here.
Okay guys, குழந்தைங்கள்லாம் பயந்துட்டாங்க. அங்கே இன்னும் பாய்சன் நிறையா இருக்குது அப்படிங்கிறான். இதை நம்ம அகற்றுவோமாங்க. யாரா நீங்கள் கோமாளிங்க? ஓ, முடிச்சு போடுற ஒரு பயிலையும். யாருக்கிட்ட? கேனா கிட்டே வேலையை கட்டுறியா? உருவாகும் போதே உங்களை அழிப்போம்டா. சப்போஸ் உங்களுக்கு லைஃப் இதில் குறைஞ்சிச்சுன்னு வைங்களேன், இதை வச்சு எடுத்துக்கலாம். இந்த பூவின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ, நீ அடிப்பது. ஓ my God, இவன் எங்கேருந்து வந்தான்? இவனை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் கைஸ். இவன் கொஞ்சம் கடி கடினமான ஒரு ஆள். சோடா சொங்கி போ, சோலி முடிஞ்சு போ. ஓடு ஓடு ஓடு. யாருக்கிட்ட போகிறோன்னு தெரிய வேணாம். முடிச்சோட இடத்த க்ரீனிஷாக மாற்றுங்க. எவ்வளோ அழகான இடம். என்ன டேய், அதை எப்படி மாற்றி வச்சுருக்கீங்க? ஃபூல்ஸ். சின்ன பசங்களா எங்கே போயிட்டீங்க? அதான் நான் பார்த்தேன், என்னடா சம்மந்தமே இல்லை. வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க. இதை இங்கே கொண்டு வரதான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு. வா வா வா, கூடயே வா பார்ப்போம். ஆ, அங்கடி. அவ்வளோதான், வெரி குட். போதும், இது போதும். உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி. இந்த பெட்டியை ஓப்பன் பண்ணலாமா என்னமான்னு தெரியலையே கைஸ். சவப்பெட்டி வேறு வச்சுட்டு போகிறாங்க. என்னது இது? ஓகே, புதுசாக நம்ம ரோட்களுக்கு மண்டையில் வைப்பதற்காக. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய்க்கலாம். ஸோ இந்த வீட்டில் அவ்வளோதானே? ஓகே கைஸ், போகலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள், அப்படியே கேம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அங்கே ஏதோ இருக்குது. ஆஹா, இன்னொரு ரோட் கிடைத்து விட்டது கைஸ்.